அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் 12 ராசிக்காரர்களுக்குமே எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவகிரக நாயர்களின் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே துணிச்சலுடன் உங்களுடைய வியாபாரத்திற்கு தேவையான முதலீடுகளை செய்யலாம். சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருப்பதால நினைத்த காரியங்களை வெற்றி பெறுவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் வீடு தேடி வரும். செவ்வாய் உங்களுடைய 3ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால எந்த விஷயத்திலும் நீங்க ஞாபகம் தவறவிடக்கூடாது என்று நினைப்பீங்க. ஆனால் கொந்தளிப்பு வரும்போது நீங்கள் கோபத்தை கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. புதன் 10ஆம் இடத்துல இருக்காரு. அறிவும் அருளும் உங்களை பக்க துணையாக இருக்கும். தெளிவான சிந்தனையுடன் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல நிம்மதி கிடைத்து சந்தோஷப்படுவீங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல இருக்காரு. எந்த ஒரு செயலையும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செய்வது நல்லது. தொழில் தொடர்பான வியாபாரத்தில் இருந்து தடைகள் விலகி ஓடும். சந்திர பகவான் உங்களுக்கு சாதகமாக நகர்ந்து செல்வார். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. வேலை இடத்துல உங்களுடைய ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்காரு. பிரச்சனைகளை பெரிதாக எண்ணாமல் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். குரு பகவான் 1ஆம் இடத்துல இருக்காரு. நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வீங்க. ஆடை அணிகலன்களை வாங்கி நீங்க சேர்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெறுப்புகளை விலக்கிவிட்டு பொறுப்புடன் செயலாற்றுவது நல்லது. உத்தியோகம் பார்ப்பவர்கள், நீண்ட நேரம் வேலை பார்ப்பவர்கள் வேண்டிய கட்டாய உதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். சந்திர பகவானின் அருளால் உங்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். மன நிம்மதி உண்டாகும். செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழில் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். மணல் வியாபாரத்திற்கு லாபம் கொளிக்கக்கூடியதாகும். புதன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சிக்கலான காரியங்களை புத்திசாலித்தனத்தால் வெற்றிகரமாக நீங்க செய்து முடிப்பீங்க. கடகராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. திட்டம் போட்டு செலவு செய்யுங்கள். கெட்டிக்காரத்தனமாக இல்லாவிட்டால் உங்களுடைய பெட்டியில இருக்கக்கூடிய பணம் காணாமல் போக வாய்ப்பு இருக்கு. சந்திர பகவான் அனுகிரகம் அவ்வளவு சாதகமாக இல்லை. வெளியூர் பயணங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. உறவினர்களுக்கு உதவி செய்வீங்க. சுக்கிரன் 9வது இடத்துல இருக்காரு. மாமனார் வீட்டில் போய் கொஞ்சம் வேண்டிய நிலை உருவாகக்கூடியதாகும். சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடியதால கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு செலவு அதிகரிக்கும். ராகு 9வது இடத்துல இருக்காரு. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று கவலைப்படுவீங்க. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழில் போட்டியாளர்களை வெற்றி கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு.
சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் நீங்க செய்யாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவர்களுக்காக நீங்க எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடியதாகவும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகள் விஷயத்துல நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அரசாங்க உதவி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு உங்களுடைய போட்டிகள் அதிகரித்தாலும் பெரிய கெடுதல் ஒன்றும் வராது. தேவையில்லாத வார்த்தைகளை நீங்க பேசக்கூடாது. ராகு பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால கடல் கடந்து செல்ல வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படலாம். கேது பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு. முயற்சிகளால் முட்டுக்கட்டைகளை தகர்த்து எறிவீங்க. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் 5ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் நீங்க வெற்றி பெறுவீங்க. வாக்கு வன்மையினால் உங்களுடைய வாடிக்கையாளர்களை நீங்க கவர்ந்து இழுப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதிகாரிகள் கொடுத்த வேலையை முடித்து நன்மதிப்பை பெறுவாங்க. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காரு. அடுத்தவர் பேச்சை நீங்க எளிதில் நம்பி விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. அரசு வேலையில இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான் 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்காரு. திருமணத்துல ஏற்பட்ட சிக்கல்களை நீங்க வெற்றிகரமாக தீர்ப்பீங்க. சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்வீங்க. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. அனுபவபூர்வமாக அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலலாம். வாய்க்கு ருசியான உணவுல நீங்க அதிக நாட்டம் கொண்டிருப்பீங்க. செவ்வாய் பகவான் 9வது இடத்துல இருக்காரு. வெட்டி பேச்சுகள் விவகாரத்தை நீங்க கொண்டு வரக்கூடியதாகவும் பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களை ஆலோசனைகளை முடித்து எடுக்கக்கூடியதாகும். புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்த கடைகளை அழகுபடுத்துவீங்க. புதிய முதலீடுகளுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வீங்க. குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமான பாதிப்பு தந்த நோய் அகலக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் 3ஆம் இடத்துல இருக்காரு. கணவன் மனைவிக்கிடையே போட்டி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணிவாக நடந்து கொண்டால் பொது இடங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில எச்சரிக்கை தேவை. சரக்குகளை அனுப்பி வைக்கும் போது பாதுகாப்பு அம்சங்களை நீங்க கவனத்துல கொள்ள வேண்டும். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க.
குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இருக்காரு. பிள்ளைகளின் நடவடிக்கைகளை அணுக்கமாக கண்காணிக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் உங்களுக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்க உங்களுடைய முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாம். பழைய பாக்கிகளை அதிரடியாக நீங்க வசூல் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதனால் பிள்ளைகள் அலட்சியமாக நடந்து கொள்வாங்க. செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. மங்கள நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை நீங்க செய்யலாம். புதிய வாகனத்தை வாங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. யாரையும் மனம் நொந்து திட்டாதீங்க. கடந்த காலம் வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுவீங்க. ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுக்காக செலவு உங்களுக்கு கைமீறி போகும். கேது பகவான் 9வது இடத்துல இருக்காரு. பழைய கடன்களை நீங்க அடைப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசியில 1ஆம் இடத்துல இருப்பதால கடந்த கால சோர்வுகளை விரட்டி அடிப்பீங்க. புது புது சிந்தனைகளால் உங்களுடைய வியாபாரத்தை நீங்க பெருக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் துரோகிகளை கூட நண்பர்களாக மாற்றக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க. சகோதரர்களுக்கு தேவையான உதவிகளை மனம் கோணாமல் செய்வீங்க. உறவினர்களை ஒன்று சேர்ப்பதால் முனைப்பு காட்டுவீங்க. செவ்வாய் 6ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால மற்றவர்களால் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய வியாபாரத்தை நீங்க பெருக்கலாம். வீட்டிற்கு தேவையான அனைத்தையும் நீங்க செய்வீங்க. புதன் 1ஆம் இடத்துல இருக்காரு. உங்களை கெடுப்பதற்கென்று புது புது நண்பர்கள் வருவாங்க. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொலைதூர பயணங்களில் உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்க தாமதமாகலாம். நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ராகு பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். கும்பராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் வீண் பழைய நீங்கள் சுமக்க நேரிடலாம். ஆன்லைன் சூதாட்டங்களில் பணத்தை தொலைத்து விடாதீங்க. போட்டி பந்தயங்களில் சாதகமாக அமையாது. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கார். எந்த காரியத்திலும் துணிச்சலாக நீங்கள் இறங்குவீங்க. அதில் வெற்றியும் பெறுவீங்க. வியாபாரிகள் புதிய பொருட்களை அறிமுகம் செய்வாங்க. வாடிக்கையாளர்களின் வருகையால் பண வரவு தாராளமாக இருக்கு. புதன் 12ஆம் இடத்துல இருக்காரு. தாய்மாமன் உறவுல விரிசல் ஏற்படும். அதனால் இரண்டு குடும்பத்திற்கும் இடையே சச்சரவுகள் தோன்றலாம். கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சகோதரியின் திருமணத்தை நீங்க சிறப்பாக செய்து முடிப்பீங்க. திடீரென வெளிநாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. மீன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டுல இருக்கார். தொழில முதலீடுகளை அதிகப்படுத்த அரசாங்க கடன் வாங்குவீங்க. கட்டுமான துறையில புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க. பழுதான வாகனங்களை சீர்படுத்துவீங்க. அவசியமான வேலைகளை தவிர்த்து வெளியூர் பயணங்களை ஒத்தி வைப்பது நல்லது. தகுதியான இடத்துல தங்குங்கள். கண்ட கண்ட இடங்களில் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. சந்திர பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை.
அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.